Chennai பீச்ல பெண்குயின்கள் நடை போட்டுதுன்னா உடனே ஆமா நானும் பார்த்தேன் அப்படின்னு செம்பா ஆமோதிக்கவே மாட்டா. அப்படி சொன்னா அது அவளுடைய அலுவலக மேனேஜருக்கு சரி நிகர் சமானமா பேசினதா ஆயிடுமா. அதனால நீங்க பெண்குயின்களை பார்த்தத நானும் பார்த்தேன்னு கீழ்ப்படுதலாத்தான் ஒபீடியண்டா சொல்லுவா. அப்படி ஒரு ஜிங் சக்க அவ. செம்பா நீ ஒரு சொம்பா இன்னு அலுவலகத்துல எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு மேனேஜருக்கு தாளம் தட்டுவா. அவளுக்கு அதுல ஒரு அலாதி ஆர்வம். இப்படிப்பட்ட செம்பா என்னமோ கலர் சிவப்பு தான் அப்படின்னாலும் அவளை அந்த அலுவலகத்துல எல்லாரும் காக்கா காக்கானே கூப்பிடுவாங்க. உருவத்தையோ நிறத்தையோ பொறுத்த அளவுல அவளுக்கும் காக்காவுக்கும் ரொம்ப தூரம். சொல்ல போனா அவ தன்னோட மேனேஜருக்கு எப்போதுமே ஒரு விசுவாசி. இப்படியா வரும் ஜெனரல் மேனேஜர் எல்லாம் காக்கா பிடிச்சு தன்னோட காக்கா பட்டத்தை தக்க வச்சுக்கிட்டு இருந்தா. இது அலுவலகத்துல மற்ற பெண்களை ரொம்பவுமே எரிச்சல் அடைய பண்ணுச்சு. அதனால செம்பாவுக்கே செக் வைக்கிறது மாதிரி ஒரு புதுசா ஒரு ஜெனரல் மேனேஜர், அவர் பேரு ரங்கராஜன், வந்து சேர்ந்தாரு. இந்த அளவுக்கு பார்த்து பக்குவமா நடக்கிற செம்பா கிட்ட புதிதா பொறுப்பேற்றிருக்கிற இந்த ஜெனரல் மேனேஜர் ரங்கராஜன் அவளோட வசியத்திற்கு மசிவதாவே தெரியல. அவ ஒரு ஜெனரல் மேனேஜருக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலோ அத்தனையும் இந்த புதுசா வந்திருக்கவர்கிட்ட இருந்தது. அவர்கிட்ட இருந்த தானே சிந்திக்கிற மூளை, நேர்மை, நாணயம், பாரபட்சமே இல்லாத மனப்பான்மை, இந்த மாதிரிய குணாதிசயங்கள்லாம் செம்பாவின் வசியப்படுத்தும் வேலைக்கு கடுக்கா கொடுத்தது. அத்தோட அவரோட அவர்கிட்ட பெண் மோகம் கொஞ்சம் கூட கிடையாது. இதுதான் செம்பாவுக்கு பெரிய வேதனையா இருந்தது. ஆசாமியை எப்படி மடக்கி போடலாம்? ஜெனரல் மேனேஜர் தன்னோட ஊழியர்களெல்லாம் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு, அப்புறம் அவங்களோட பிரச்சனைகளை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கும் கான்ஃபரன்ஸ் ஹால்ல ஒரு கூட்டத்தை கூட்டினார். எல்லா ஸ்டாஃபும் முன்னதாவே வந்து உட்கார்ந்தாங்க. செம்பா வாசலுக்கு பக்கத்துல முதல் வரிசையில முதல் நாற்காலியில உட்கார்ந்திருந்தா. ஜிஎம் தன்னோட அறையிலிருந்து அடியெடுத்து வெளியே வச்சாரு. அவ்வளவுதான். செம்பா அவரை தூ நோக்கி தலை தெறிக்க ஓடினா. அவர் கைய பட்டுன்னு இழுத்து ஒரு குலுக்கு குலுக்கி தாழ்ந்து ஒரு கும்பிடு போட்டு அவரோட சேர்ந்து நடந்து வந்தா. ஸ்டாஃப்லாம் ஆச்சரியப்படல. அவ அப்படி நடந்துக்கலன்னா தான் மூக்கில் மேல விரல வைப்பாங்க.
அவ தோழி சந்தனா மட்டும் சிச்சி நாயும் பிழைக்கும் அந்த பழப்பு அப்படின்னு சொல்லி அப்புறம் இந்த பொண்ணு நம்ம வர்க்கத்துக்கே ஒரு அசிங்கம்னும் பலமாக கூற ஸ்டாஃப் எல்லாம் சிரிச்சாங்க. சிலர் கேவலம் என்றார்கள், சிலர் செம்பா சொம்பு என்றார்கள், சிலர் ஜால்ரா என்றார்கள். ஆனால் ஜெனரல் மேனேஜர் செம்பா தன்னிடம் வந்து கை குலுக்கியதை கேவலமாக நினைக்கல. அவ ஊழியர் சங்க செயலாளரா இருக்கா, அதனாலதான் தன்னை எதிர்பார்த்து எதிர்கொண்டு வரவேற்றிருக்கா என்று பாசிட்டிவாவே எண்ணிக்கிட்டாரு. ஸ்டாஃப் கிட்ட பேசினாரு ஜிஎம். உற்பத்தியை பெருக்க வேண்டியதோட அவசர அவசியத்தெல்லாம் வலியுறுத்தி பேசினாரு. செம்பா அன்னைக்கு சாயந்தரம் கழுத்துக்கு எண்ணெய தடவி தடவி நீவிக்கிட்டான்னா அவரோட பேச்சுக்கு எந்த அளவுக்கு தலையாட்டி இருப்பாங்கிறத எடுத்துரைக்கவே வேண்டியதில்லை. ஸ்டாஃப் எல்லாம் தங்கள் குறைகளையும் கோரிக்கைகளையும் தெரிவிக்கலான்னு ஜிஎம் முடிவுரை கூறிட்டு பேச்ச முடிச்சாரு. சந்தனா ஏதோ சந்தேகம் கேட்க எழுந்தா. அதுக்குள்ள செம்பா ஜிஎம் கிட்ட போய் கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா சார் அப்படின்னு ரகசியமா காதோரமா கேட்டா. அவர் வேண்டாம்னு தலையாட்டினார். ஸ்டாஃபுங்க மத்தியில ஒரு சின்ன சலசலப்பு கலகலப்பு. செம்பா ஏதோ யோசனை கூறியிருக்கிறா, ஜிஎம் நிராகரிச்சிட்டாருன்னு பேசுவது மாதிரி இருந்தது அது பாக்கறதுக்கு. செம்பாவுக்கும் என்னவோ போல இருந்தது. இருந்தாலும் மனசை தளர விடல அவ. அப்போ பார்த்து பியூன் ஜிஎம்மோட அறையிலிருந்து ஏதோ செய்தி கொண்டு வர்றது போல வேகமா வந்தான். செம்பா எழுந்தா, நடந்தா. பியூனை மடக்கி அவன் கொடுத்த செய்தியை எடுத்துக்கிட்டு வந்து ஜிஎம் கிட்ட, சார் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கான் என்றாள். அதற்கு யார் பேசினாலும் ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபோன் செய்யும்படி பியூனை ரிப்ளை செய்யுமாறும் செம்பாவிடம் ஜிஎம் கூறினார். செம்பாவின் காக்கா பிடிக்கும் திறன் கொழுந்து விட்டு எறிய பியூனுக்கு பதிலா அவளே ஜிஎம் அறைக்கு போய் போன்ல பதில் சொன்னான். போன்ல பேசியவரை ஆழம் பார்த்தா. எப்படியாவது இந்த ஜிஎம்மோட வீக்னஸ் சங்கதிகள் எதுவும் கிடைக்குமான்னு குழஞ்சும் இழஞ்சும் பேசி பார்த்தா. ம் செம்பா நேரா திரும்பி ஜிஎம் கிட்ட வந்து அவர் காதுக்கு மட்டும் கேட்கும்படியா சொல்லிட்டேன் சார் என்று ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றது போல தெரியப்படுத்தினான். அவரும் தேங்க்ஸ்னாரு. ஸ்டாஃப் எல்லாம் வெல வெளுத்து போயிட்டாங்க. ஆக புதிய மேனேஜரையும் இந்த அலஞ்சான் செம்பா கைக்குள்ள போட்டுக்கிட்டாளா? அவ சொன்ன யோசனைய அவரும் அப்ரூவ் பண்ணிட்டார் போல இருக்கே. இனிமே யார் யாருக்கு என்னென்ன ஆபத்தோ, எவ்வளவு பேரை லே ஆஃப் பண்ண போறாரோ, எத்தனை பேரை தண்ணிலா காட்டுக்கு மாத்த போறாரோ, எத்தனை பேருக்கு ஃபெஸ்டிவல் அட்வான்ஸும் இன்க்ரிமெண்ட்டையும் குறைச்சு கிடைக்காம போக போதோ. அதே சமயம் செம்பாவும் பொறுமினாள். இன்னும் அவ ஜெனரல் மேனேஜரை பிடிக்க வேண்டிய அளவுக்கு பிடிக்கல, அவரும் பிடி கொடுக்க வேண்டிய அளவுக்கு பிடி கொடுக்கல. இதுக்கு முன்ன உள்ள மேனேஜர்லாம் ஒரே நாள்ல மடக்கி போட்ட செம்பாவுக்கு புதிதாக வந்த இந்த ஜிஎம் பிடிபடாமல் இருக்கிறது அவளுடைய தன்மானத்துக்கும் சுய திறமைக்கும் விடப்பட்ட ஒரு சவாலாவே ஆச்சு. அடி மேல அடி வச்சா அம்மியே நகரும். இந்த ஆள் மட்டும் என்ன விதிவிலக்கா? மறுநாள் காலை ப மணி பத்து இருக்கும். செம்பா ஆபீஸ் வாசல் கிட்ட நின்னுக்கிட்டா. எதிர ஜிஎம் வந்துட்டு இருந்தாரு. உடனே மொபைலை எடுத்து கேஷுவலா ரீல்ஸ் பாக்குறது மாதிரி பார்த்துக்கிட்டு நிக்கிற மாதிரி நின்னுக்கிட்டு பாவனை விட்டா. அப்போ அப்போதான் ஜிஎம் தானே பாக்குறது மாதிரி ஒரு பாவலா பண்ணிக்கிட்டு சட்டுன்னு மொபைல் ஆஃப் பண்ணிட்டு ஆட்டோ ரிக்ஷா மாதிரி உடம்ப ஒரு முறை சிலிர்த்துக்கிட்டே, I'm sorry sir, நீங்க வர்றதை பார்க்காமலே மொபைல்ல ஆழ்ந்துட்டேன் என்று இழுத்தாள். மொபைலில் ரீல்ஸ் பார்த்து பார்த்தே கண்ணாடி போட்டுக்கிட்ட மேனேஜர் அவளை கனிவோடு பார்த்து, இவ்வளவு கீழ்ப்படுகிற ஸ்டாஃபா என வியந்து தலையை ஒரு முறை ஆட்டி that's okay என்று சொல்லி சென்றார். இதனால் செம்பா ஜிஎம் இடம் கொஞ்சம் நெருங்கிவிட்டாள் என்றே அவளுக்கும் லைட்டாக தோன்றியது. என்றாலும் நெருங்க வேண்டிய அளவுக்கு நெருங்கல. இன்னும் அவரை சாய்க்கும் சாதுரியம் தங்கிட்ட இல்லையேன்னு தன்னையே நொந்துகிட்டான். ஜிஎம்மின் காரு சர்வீஸுக்கு போயிருக்கிறத அவள்கிட்ட அடிக்கடி கடன் வாங்கி காலந்தள்ளுற பியூன் மூலம் செம்பா தெரிஞ்சுக்கிட்டா. ஒரு ஸ்கூட்டரை தோழிகிட்ட ஓசியா வாங்கிக்கிட்டு அவள் வீட்டருகே தலைமறைவா நின்றாள். ஜிஎம் ஒரு டாக்ஸியை கைத்தட்டி கூப்பிட போன சமயத்துல கரெக்டா செம்பாவும் ஸ்கூட்டரோட தற்செயலா வர்றது மாதிரி வந்து ஏறிக்குங்க சார் என்று வளைந்து நெளிந்தாள். அந்த நெளிவை அவரால் தட்ட முடியவில்லை. ஜம்மென்று இருவரும் ஆளுக்கு ஒரு ஹெல்மெட்டோடு ஸ்கூட்டரில் அலுவலகத்துள் நுழைந்தனர். செம்பா முகத்தில் இரட்டை கெத்து தெரிந்தது. இருவரையும் ஒரே வண்டியில் பார்த்த ஸ்டாஃப் அதிர்ந்து போனார்கள். ஜெனரல் மேனேஜருக்காக அவர்கள் அடித்த சல்யூட்களை செம்பாவும் தலையாட்டி அங்கீகரித்தாள். மனதுக்குள் குதூகலித்தாள். இனி மேனேஜர் தான் சொல்லும் ஐடியாக்களை எல்லாம் ஏற்பார், தானே இந்த அலுவலகத்துக்கு ராணி என்கிற நினைப்பில் மிதந்தாள். ஜெனரல் மேனேஜர் பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரை மிகவும் பிஸியாக இருப்பார். யாரும் அவரை நெருங்க முடியாது, நெருங்கவும் கூடாது. பிறகு ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸ் செய்வார். மீண்டும் இரவு எட்டு மணி வரை ஃபைல்களை பார்ப்பார். இதை புரிந்து கொண்ட செம்பா மாலை ஐந்து வரை வெளியே சுற்றுவாள், ஷாப்பிங் செல்வாள், பேங்க் போவாள், வீட்டுக்கான சொந்த காரியங்களை எல்லாம் செய்து கொள்வாள். ஆனால் சரியாக இரவு ஏழரை மணிக்கு டக்கென தனது சீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு ஃபைலை புரட்டுவாள். அப்போதுதான் பரபரப்பாக அனுப்ப வேண்டிய இமெயில்களை எல்லாம் அனுப்புவாள். எல்லாமே அலுவலக நேரம் கடந்து பறக்கும்.
அப்போதுதானே ஜிஎம்மிற்கு தான் எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய்வதும் தெரியும் என்கிற நம்பிக்கைதான். செம்பாவின் அறையை கடந்துதான் ஜெனரல் மேனேஜர் படியிறங்க வேண்டும். அந்த வழியாக வரும் அவர் முகத்தை வேறு புறமாக வைத்து கொண்டால் அவரது கவனத்தை கவருவதற்காக லைட்டாக செருமுவாள். நாற்காலியை இழுப்பாள். இரவில் தனித்து நிற்கும் ஜிஎம் தவித்து நிற்கும் செம்பாவை கனிவுடன் பார்ப்பார். பாவம், இவ்ளோ நேரம் வேலை செய்கிறியே என்று கூட சிலாகிப்பார். மேலும் மறுநாள் காலையில் என்னென்ன விஷயங்களை தனக்கு நினைவுபடுத்தும்படி அவளிடம் மட்டும் ஸ்பெஷலாக கூறுவார். மறுநாள் காலையில் அவருக்கு முன்னதாகவே செம்பா அவர் அறையில் முன் சீட்டில் வந்து உட்கார்ந்து கொள்வாள். ஜிஎம் சொன்ன வேலைகளை நினைவூட்ட வேண்டிய வேலைகளை எல்லாம் தரம் பார்த்து பிரித்து லிஸ்ட் போட்டு ரெடியாக வைத்து அமர்ந்திருப்பாள். ஆக இப்போது செம்பா ஜெனரல் மேனேஜரை கைக்குள் போட்டு கொண்டு விட்டாள். அலுவலகமே அவளை கண்டு ஆடி போனது. புதிய ஜெனரல் மேனேஜரிடம் கண்ட நேர்மையாலும் டைபிஸ்டுகளை பார்த்து பல்லிழிக்காத ஒழுக்கத்தாலும் பாரபட்சமற்றமற்ற நிர்வாகத்தாலும் ஏற்பட்ட புதிய அனுபவத்தை ரசித்த சில உண்மையான விசுவாசமான ஊழியர்கள் ஜிஎம் இப்படி செம்பாவின் கைப்பாவை ஆகிவிடக் கூடாதே என்று கூட வருந்தினார்கள். நாட்கள் நகர்ந்தன. இரவு மணி எட்டாகி விட்டதால் ஜெனரல் மேனேஜர் தன் அறையை விட்டு எழுந்தார். செம்பா தன் அறையில் ஜிஎம் வருகையைக் கண்டு எப்போதும் போல செருமி இருமிக் கொண்டிருந்தாள். என்ன மிஸ் செம்பா, டாக்டர் போய் பார்க்க கூடாது என்றார் ஜிஎம். உழைக்கிறவங்களுக்கு ஒரு நோயும் வராது சார், வந்தாலும் போயிடும் அப்படின்னு தானே நீங்க கூட ஒரு முறை சொன்னது என் மனசுல அப்படியே பதிஞ்சிட்டுது சார். இந்த இருமலை உழைப்பாலேயே போக்கிடுவேன். இன்னும் நாலு ஃபைல் இருக்கு, அஞ்சு இமெயில் இருக்கு, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சா தானே ஹெட் ஆபீஸுக்கு நாளைக்கு ஃபைல்ஸ் அனுப்ப முடியும் என அலுவலக நேரத்தை தாண்டியும் தான் பரபரப்பாக வேலை செய்வதை காட்டிக்கொண்டாள். அப்போதுதான் மேனேஜர் மெதுவாக ஆரம்பித்தார். அப்புறமா ஒரு விஷயம், நம்ம ஆபீஸ்ல இருந்து திறமையான ஒரு பெண்ணை மும்பை ஆபீஸுக்கு மாத்தணும்னு மேனேஜிங் டைரக்டர் எழுதியிருக்கிறாரு. யார அனுப்பலாம் மிஸ் செம்பா? செம்பா சிந்தித்தாள். இந்த பொண்ணு சந்தனா வசமா மாட்டிக்கிட்டா. முகத்துக்கு எதிரையே தன்னை காக்கா காக்கான்னு கிண்டல் செய்கிறத விட்டு வைக்கலாமா? ஒரு நாள் நீயும் உன் காக்கா பிடிக்கும் புத்தியும்னு முகத்துக்கு நேரா வேற இவளை கேட்டிருக்கா. டி சந்தனா, இந்த செம்பாவையா பகச்சுக்கிட்ட? மிஸ் செம்பா, என்ன யோசனை? யார அனுப்பலாம்? சும்மா சொல்லுங்க, தயங்க வேண்டாம். சார், நம்ம Santhana multi faceted employee sir. ஓ சந்தனாவா? நேத்தே அவங்க கிட்ட கேட்டம்மா, மும்பையில வீடு கிடைக்காதுன்னு அழா குறையா சொன்னாங்க.
ஆபீஸ் விஷயத்துல அதெல்லாம் பார்த்தா முடியுமா சார்? என்னோட சித்தப்பா மும்பையில ரெண்டு வீடு கட்டிக்கிட்டு வசதியா இருக்காரு. அவருக்கு லெட்டர் எழுதி ஒரு சந்தனாவுக்கு ஒரு போர்ஷனை விடும்படியா ஏற்பாடு பண்ணிடுறேன். தன்னுடைய சரியான பதிலை எண்ணி அவளுக்கு ஒரு தற்பெருமை ஆகிவிட்டது. தன்னையே பாராட்டி கொண்டாள். ஆனால் ரங்கராஜனோ மேலும் தொடர்ந்தார். இல்ல மிஸ் செம்பா, அதோட சந்தனாவுக்கு கல்யாணம் ஏற்பாடாக போகுதான், அதனால முடியாதுங்கிறாங்க. ஓ அப்படியா சார்? அவ சின்ன பொண்ணு தானே சார், அடுத்த வருஷம் பண்ணிக்கிட்டா போச்சு, குடியா முழுகிடும் என எடுத்து கொடுக்க, அது மட்டும் இல்லையாம்மா, அவங்க அப்பாவுக்கு ஏதோ நோயா, இவங்க ஒரே பொண்ணா, சாக்கு சொல்லணும்னா ஆயிரம் சொல்லலாம்ல சார் என குழைந்தாள் செம்பா. ஓகே மிஸ் செம்பா, நான் யோசிக்கிறேன். Thank you for your suggestion. வரீங்களா? வழியில டிராப் பண்ணிடுறேன். No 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 thanks sir, வேலை நிறைய இருக்கு, நான் புறப்படுறதுக்கு மணி பத்தாயிடும். எப்படி உழைக்கணுங்கிறதுக்கு நீங்க தான் என்னுடைய முன்னுதாரணம் சார். ஸ்கூட்டர் இருக்கு, சட்டுன்னு வீட்டுக்கு போயிடுவேன் சார் என்றாள். Good night miss Semba. Good night sir. Semba ஆனந்த கூத்தாடினாள். தான் சஜஸ்ட் செய்யும் பெண்ணை மும்பை அனுப்பும் அளவுக்கு வந்துவிட்டதை நினைத்து சந்தோஷம் கொண்டாள். மறுநாள் செம்பா அலறி அடித்துக் கொண்டும் ஒரு காகிதத்தை கையில் வைத்துக் கொண்டும் ஜெனரல் மேனேஜர் அறைக்குள் ஓடினாள். சார், என்ன சார் இது? கடைசியில என்னையே மும்பைக்கு மாத்திருக்கீங்களே. Take it easy miss Semba. மிக திறமையான அதே நேரத்துல இரவு பகலுன்னு பாராம உழைக்கிற ஒரு யங்ஸ்டரை அனுப்பணும்னு இருக்கிறதுனால உங்களையே அனுப்ப வேண்டியதா போச்சு. சந்தனா என்னை விட திறமைசாலி சார். இருக்கலாம், ஆனா உங்களை மாதிரி அவங்களால கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. நீங்க நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை பார்க்கறத என் கண்ணால பார்த்திருக்கனே. அப்படி ஒரு உழைப்பாளி நீங்க. உங்களை போலவங்களாலதான் மும்பை ஆபீஸும் எதிர்பார்க்குது. சார் சார் சார், மும்பையில வீட்டு பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை சார். அதோட பொண்களுக்கெல்லாம் சேஃப்டி வேற சரியில்லை சார். உங்க சித்தப்பாவுக்கு தான் ரெண்டு வீடு இருக்கே. அது இல்லை சார், இந்த ஆவணியில எனக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகுது சார். நீங்க சந்தனாவுக்கு சொன்னதையே உங்களுக்கும் சொல்றேன். நீங்களுமே யங் கேர்ள், அடுத்த வருஷம் பண்ணிக்கிட்டா குடியா முழுகிடும் சார். சார் தயவு செய்து சார் சொல்லுங்க சார் ப்ளீஸ். அப்பாவுக்கு டிபி, அம்மாவுக்கு ஆஸ்மா, சிஸ்டருக்கு வளக்காப்பு வேற இருக்கு. சாக்கு சொல்லணும்னு நினைச்சா ஆயிரம் சால்ஜாப்பு சொல்லலாம் மிஸ் செம்பா. டக்கென பேச்சை முடித்து பட்டன மொபைலில் எதையோ அழுத்தி யாரிடமோ பேச ஆரம்பித்தார் ரங்கராஜன். செம்பா மழையில் நினைகிற காக்காய் மாதிரி ஆடினாள், துடித்தாள். ஜெனரல் மேனேஜரின் முகத்தில் படர்ந்த உறுதி அவர் அவளுடைய ஜிகினா வேலைக்கெல்லாம் மசிய மாட்டார் என்று தெரிந்தது. மாற்றல் உத்தரவையே வெறித்து பார்த்தாள். ஜெனரல் மேனேஜரோ ஆயிரம் செம்பாக்களை சாப்பிட்டவர் போல் காலை தூக்கி டேபிள் மேல் சார்த்தி ரிலாக்ஸ்டாக நமக்கு வாய்த்த ஸ்டாஃப் அற்புதமான அடிமை என்பது போல ஏதோ ஹெட் ஆபீஸிடம் பேசிக் கொண்டிருந்தார்.
செம்பா எல்போர்டு ஆசாமி ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்வது மாதிரி காலை தரையில் உதைத்து கொண்டே முதலில் மெதுவாகவும் பிறகு வேகமாகவும் வெளியேறினாள். தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்பது எவ்வளவு உண்மையாகிப் போனது!